இந்த ஸ்மார்ட் போன் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு ஆல்ரவுண்டர் ஸ்மார்ட் போனா இருக்க போது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து செவன்டி தௌசண்ட் இல்லைன்னா எண்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபாய் ஸ்மார்ட் போன்ல இருக்கக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்து ஐம்பதாயிரத்துல இந்த ஸ்மார்ட் போன்ல கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, flagship chip Snapdragon eight Elite இருக்கு இல்லையா, அதுல இப்போ மார்க்கெட்ல இருக்கக்கூடிய அஃபோர்டபுள் ஸ்மார்ட் போன் இதுதான் எஸ் iqoo thirteen. எப்படி இவ்வளவு கான்பிடென்ட்டா சொல்ற vana அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து இந்த ஸ்மார்ட் போனை ஆல்மோஸ்ட் ஆறு மாசமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த கலர் கிடையாது, ஏற்கனவே இவங்க லான்ச் பண்ணியிருந்தாங்க இல்லையா ஒயிட் கலர் வேரியன்ட். இதை வந்து ஆறு மாசமா யூஸ் பண்றேன். நீங்களே பார்க்கலாம் பேக் சைட்ல கவர் எவ்வளவு தூரம் அழுக்கா இருக்குன்னு. அதோட என்னுடைய யூடியூப், ஒய்டி ஸ்டுடியோ, வாட்ஸ்அப் எல்லாமே இந்த ஸ்மார்ட் போன்ல இருக்கு. So full time six months நான் யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த ஸ்மார்ட் போன். அதனாலதான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா நான் சொல்றேன். இப்போ இந்த புது கிரீன் கலர் ஏஸ் கிரீன் வந்து அமேசானுடைய Prime Day Sale டுவெல்த் அன்னைக்கு லான்ச் பண்றாங்க. அப்போ ஏற்கனவே லான்ச் ஆனதை விட ரொம்பவே அஃபோர்டபுள் பிரைஸ்ல இந்த ஸ்மார்ட் போன் வரப்போகுது. இங்க ஏஸ் கிரீனுக்கும் அதே மாதிரி தான் உங்களுக்கு பிஎம்டபிள்யூ மோட்டார் ஸ்போர்ட் அதே பாக்ஸ் தான். Smart phone, SIM ejector tool, transparent T P U case, documentation, type C to type C cable, நூத்தி இருபது வாட் அடாப்டர் பாக்ஸ்லேயே இருக்கு. ஃபிளாக்ஷிப் லெவல் பில்ட் குவாலிட்டி தான். ஏன்னா ஆறு மாசமா நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க பார்க்கலாம், ஸ்கிராச்சஸ் பெருசா கிடையாது. ஃப்ரேம் மெட்டல் ஃப்ரேம், பேக் சைட்ல கிளாஸ் பேக் பேனல், கிளாசி ஃபினிஷோட வருது. அதோட கேமரா மாடியூல் சுத்தி இந்த ஹேலோ லைட்டிங்கையும் நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நோட்டிபிகேஷனுக்கு, கால்க்குன்னு அதுக்கேற்ற மாதிரி கலர்ஸ் நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும் அதை பாக்குறதுக்கு. ஃப்ரண்ட் பேனல்லையும் உங்களுக்கு ஸ்காட் சென்சேஷன் ஆல்பா கிளாஸ் கொடுத்துருக்காங்க. அதோட டியூரபிலிட்டிக்கு I P sixty eight sixty nine rating இருக்கு. அதோட iQOO thirteen வந்து ஆறு மாசம் முன்னாடி லான்ச் பண்ணும்போது உங்களுக்குலாம் ஞாபகம் இருந்திருக்கும், கேப் இஷ்யூ, அதாவது பேப்பர் எல்லாம் இன்சர்ட் பண்ண முடியுது, ஃப்ரேம் சரியா இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த கேப் இஷ்யூவை சரி பண்ணி தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எந்த கலர் நீங்க வாங்கினாலுமே வந்து அந்த கேப் பிரச்சனை எல்லாம் இப்போ இல்லை. டிஸ்பிளேவும் ஃபிளாக்ஷிப் லெவல் தான். ஏன்னா Q ten two K display பேனலோட வருது. எல்டிபிஓ பேனல் தான், ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹர்ட்ஸ். பிரைட்னஸுமே நல்லா இருக்கு. வெளியே யூஸ் பண்றீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் நிட்ஸ் இருக்கு. ஹெச்பிஎம் பிரைட்னஸும் thousand eight hundred nits. So movies எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா யூடியூப்லயும் சரி நெட்ஃபிளிக்ஸ்லயும் சரி ஹெச்டி கண்டென்ட்ஸ்ல தாராளமா நீங்க வாட்ச் பண்ணலாம். ஆடியோ குவாலிட்டி ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் லவுடாவும் இருக்கு, அதே சமயத்துல ஒரு பேலன்ஸ்ட் ஆடியோ அவுட்புட். அதோட iQOO அப்படின்னு சொன்னாவே பெர்ஃபார்மன்ஸ் கேமிங் தான். இந்த ஸ்மார்ட் போன் தான் first smart phone Snapdragon eight எலைட்ல இந்தியால லான்ச் ஆனது. இது கூடவே வந்து கியூ டூ சூப்பர் கம்ப்யூட்டிங் சிப்பும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா கேமிங் பெர்ஃபார்மன்ஸை இன்னும் என்ஹான்ஸ் பண்ற மாதிரி. நான் பெருசா கேம் விளையாட மாட்டேன், ஆனா என் பையன் பயங்கரமா விளையாடுவான். பேட்டில் கிரவுண்ட் மொபைல் இந்தியா இந்த ஸ்மார்ட் போன்ல இருக்கிறது அவன் அக்கௌண்ட் தான். எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து விளையாடணும் அப்படின்னா நிறைய ஸ்மார்ட் போன் இருக்கு, பட் iQOO thirteen தான் வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போவான். அந்த அளவுக்கு வந்து பிஜிஎம்ஐல அல்ட்ரா எக்ஸ்ட்ரீம்ல ஒன் டுவெண்ட்டி எஃபிஎஸ் சப்போர்ட் இருக்கு. பட் இவங்க வந்து இந்த சூப்பர் கம்ப்யூட்டிங் சிப் எல்லாம் கொடுத்துருக்கிறதுனால ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் உங்களுக்கு ஆப்டிமைஸ் பண்ணி வந்து ஃப்ரேம் ட்ராப்பே இல்லாம ஸ்மூத்தா விளையாட முடியும். heating இஷ்யூவும் பெருசா கிடையாது. பைபாஸ் சார்ஜிங்கும் கொடுத்துருக்காங்க. அதனால கேம் விளையாடிக்கிட்டே நீங்க சார்ஜும் பண்ண முடியும்.
ஒரு ஒரு மணி நேரம் விளையாடும் போது வந்து பேக் பேனல் வார்ம் ஆகும். ஆனா வந்து பெரிய heating இஷ்யூவோ இல்லைன்னா வந்து ஸ்மார்ட் போன் ஹேங் ஆகிறதோ அந்த மாதிரி எதுவுமே ஃபேஸ் பண்ணல. So performance Snapdragon eight elite plus super computing சிப்போட வந்து ஒரு smooth game play, normal day to day ஆக்டிவிட்டீஸ்க்கும் நல்லா இருக்கு. நீங்க கேம் விளையாடுறீங்க அப்படின்னாலுமே இது நல்லா ஹேண்டில் பண்ணும். கேமராவும் டிசப்பாயிண்ட் பண்ணல. ட்ரிபிள் சென்சாரோட வருது. மூணுமே ஐம்பது மெகா பிக்சல். மெயின் சென்சாரும் ஐம்பது மெகா பிக்சல் சோனியுடைய ஐஎம்எக்ஸ் நைன் டூ ஒன்னோட வருது. அதுக்கப்புறம் டெலிஃபோட்டோ லென்ஸும் ஐம்பது மெகா பிக்சல், அல்ட்ரா வைடும் ஐம்பது mega pixel, selfie camera thirty two mega பிக்சல்ல வருது. டேலைட் கண்டிஷன்ல டீடைல்ஸ் நல்லா இருக்கு, ஷார்ப்பா இருக்கு, கலர் சயின்ஸும் நல்லா இருக்கு. ஏன்னா விவோடைய அல்காரிதம் யூஸ் பண்ணிருக்காங்க. மெயின் சென்சார்ல நேச்சுரல், விவிட், டெக்ஸ்சர்டு இருக்கு. நான் மோஸ்ட்லி நேச்சுரல் தான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு கொஞ்சம் வார்ம் டோன் வேணும் அப்படின்னா விவிட் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நேச்சுரல்ல உங்களுக்கு அவுட்புட் நல்லாவே இருக்கு, டீட்டெயில்ஸ் இருக்கு, ஷார்ப்பா இமேஜஸ் கிளிக் பண்ணுது, அதோட ப்ராசஸிங்குமே நல்லா இருக்கு. போர்ட்ரேட் ஷாட்ஸ்லயும் edge detection, background blur effect நல்லா இருக்கு. கார்னர்ஸ் எல்லாம் கூட வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு. என்ன கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் வந்து அங்கங்க அதிகப்படுத்தின மாதிரி இருக்கு. பட் பாக்குறதுக்கு ஓவரால் அவுட்புட் நல்லாவே இருக்கு. வைட் ஆங்கிள்லயும் டைனமிக் ரேஞ்ச் நல்லாவே இருக்கு. கலர்ஸும் உங்களுக்கு நல்லாவே மெயின்டைன் பண்ணிருக்கு. பட் மெயின் சென்சாருக்கு கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கலர்ஸ் கம்மியா இருந்த மாதிரி இருக்கும். ஸ்கையுடைய கலர் எல்லாம் அழகா ப்ளூ கலர்ல ப்ராசஸ் பண்ணி காட்டுறதுமே அவுட்புட் நல்லாவே இருக்கு. சப்ஜெக்டை கிளிக் பண்ணும்போது ஃபேஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்மூத்தன் பண்ணி தான் காட்டுது. பட் அது நிறைய பேருக்கு பிடிக்கும் இல்லையா? ஸோ அவுட்புட் நல்லாவே இருக்கு. செல்ஃபி கேமராலையும் டீட்டெயில்ஸ் நல்லா இருக்கு. போர்ட்ரேட் ஷாட்ஸ் எடுக்கும்போது எட்ஜ் டிடெக்ஷனுமே நல்லா இருக்கு. வீடியோ எடுப்பீங்கன்னா ரியர் சைட்ல எயிட் கே தேர்ட்டி எஃபிஎஸ் வரைக்கும் சப்போர்ட் இருக்கு. ஆனா நான் மோஸ்ட்லி வந்து ஃபோர் கேல தான் ரெக்கார்ட் பண்ணுவேன். செல்ஃபி கேமராவும் உங்களுக்கு ஃபோர் கேல நல்லா ஸ்டேபிளா இருக்கு. அவுட்புட்டுமே நல்லா இருக்கு. பேட்டரி ஆப்டிமைசேஷனுமே ரொம்பவே நல்லா இருக்கு. ஆறாயிரம் எம்ஏஹெச் சிலிகான் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி வாட் அப்படிங்கிறதுனால குவிக்கா சார்ஜ் ஆயிடும். பேட்டரி யூசேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் நார்மல் யூசர் கிடையாது, கொஞ்சம் மீடியம் ஹெவி யூசர் அப்படின்னாலுமே எனக்கு தாராளமா ஒரு நாளுக்கு மேலதான் இருக்கு. என் பையன் கேம் விளையாடினா அப்படின்னா மட்டும் வந்து ஒன் டே யூசேஜ், அதிகமா கேம் விளையாடுவீங்கன்னா. மற்றபடி யூஐ பாத்தீங்கன்னா ஃபன் டச் ஓஎஸ் கொடுத்துருக்காங்க. சாஃப்ட்வேர் அப்டேட்டும் வந்து four years O S update, five years security patch update வருது. ஆனா இதுல ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் கிடையாது. மற்றபடி பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கால் குவாலிட்டி வந்து ஜியோ சிம் கார்டு தான் யூஸ் பண்ணி பார்த்தேன். கால் குவாலிட்டி நல்லா இருக்கு. ஃபைவ் ஜி நல்லா ஸ்டேபிளாவே ஒர்க் ஆகுது. அதோட விவோ டயலர் அப்படிங்கிறதுனால நீங்க எதிராளுக்கு தெரியாம கால் ரெக்கார்டிங் பண்ண முடியும். என்எஃப்சி சப்போர்ட் இருக்கு. ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. Latest Bluetooth version five point ஃபோரோட வருது. பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட்ஸ் இருக்கிறதுனால ஃபைவ் ஜி ஸ்டேபிளா இருக்கு. சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் அதுவும் பிரச்சனை கிடையாது. விவோடைய சர்வீஸ் சென்டர்ல ஐக்கூவும் நீங்க சர்வீஸ் பண்ணிக்க முடியும். ஸோ iqoo thirteen இந்த ஏஸ் கிரீன் கலர் நீங்க வாங்கணும்னா டுவெல்த் அன்னைக்கு Amazon Prime Day sale இது லான்ச் ஆகுது. ஃபிஃப்டி தௌசண்ட் ப்ரைஸ் செக்மெண்ட்ல ஃபிளாக்ஷிப் லெவல் ஃபீச்சர்ஸ் வேணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க இதை பார்க்கலாம்.